இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருந்த பொழுது அநேக வல்லமையான காரியங்களை நடப்பித்ததாக வேதத்திலே நாம் காண்கிறோம். அவருடைய வஸ்திரத்திலிருந்து கூட வல்லமை புறப்பட்டு அது சொஸ்தமாக்கினதை நம்மால் வாசிக்க முடிகிறது. அதே அதிகாரத்தையும் வல்லமையையும் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவருடைய பரிசுத்த இரத்தம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறபடியினாலே அந்த இரத்தத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அநேக வல்லமையான காரியங்களை இந்த பூமியிலே நடப்பிக்கும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அது வல்லமையுள்ளது. அது வல்லமையுள்ள இரத்தம். அந்த அந்த வல்லமையுள்ள இரத்தத்திற்கு நாம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை ஏறெடுக்கப் போகிறோம். ப பாதாள வல்லடிக்கு விலக்கி மீட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. மரணத்தின் வல்லமைக்கு விலக்கி மீட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. பிசாசின் வல்லமைக்கு விலக்கி மீட்ட இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. கல்லுகளாகிய புறஜாதிகளை விசுவாச பிள்ளைகளாக மாற்றின இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. இரட்சிப்பின் வல்லமையான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு நன்றி. எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான இரத்தத்திற்கு நன்றி. மாம்சத்தின் வல்லமையை அழிக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. மாம்சத்தில் அநீதியின் ஆயுதங்களை அழித்து நீதியின் ஆயுதங்களாய் மாற்றுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. பராக்கிரமங்கள் செய்யும் இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. எல்லோரையும் குணமாக்கும்படி கொடுக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. சத்துருவின் வல்லமையை மேற்கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. பாவத்திற்கு மரித்த நம்மை உயிர்ப்பிக்கும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. சுவிசேஷத்தின் வல்லமையாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. பரலோகத்தில் வெண்வஸ்திரம் தரிப்பிக்க எங்களை தகுதியாக்கின இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. சாத்தானை சங்கரிக்கப் போகிற யுத்த ஆடையில் பூசப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. எங்களுக்கு பலத்தை இடைக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. தேவ மகிமையை காண செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. மரண கனியின் சாறை இரத்தத்திலிருந்து நீக்கும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி.
உள்ளான மனுஷனில் பலப்பட நமக்குள் கிரியை செய்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. அழியாத ஜீவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. தடைகளை தகர்த்து போடுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. முத்திரைகளை உடைக்க பாத்திரரான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. தேவ நீதியின் வல்லமையை விளங்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை தருகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. தேவ பிள்ளைகளை வாக்கிலும் செய்கையிலும் வல்லவர்களாக்குகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. தேவனுடைய சத்துவத்தில் நம்மை நிலைநிறுத்தும்படி கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. எங்களுக்கு சர்வ சுதந்திரத்தையும் பெற்றுத்தந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. உயிர்த்தெழுந்த தேவனுடைய சாட்சிகளாக எங்களை நிலைநிற்க பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. இருளின் அதிகார வல்லமைக்கு எங்களை விலக்கி மீட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. திருத்துவ சோதனையை நாங்கள் மேற்கொள்ள எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் வல்லமைக்கு நன்றி. ஆமேன்.